கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாவம் தேவனை விட்டு மனிதனை பிரிக்கிறது. பாவம் தேவன் தரும் நன்மைகளை தடுக்கிறது. பாவம் ஆசீர்வாதங்களை கெடுக்கிறது. அந்த பாவத்தை உதறும்படி இந்த காலை வேளையிலே ஆவியானவர் அன்புடன் ஆலோசனை வழங்குகின்றார். யோசுவா 7:11 இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள். நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம்பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே. அன்புக்குரியவர்களே, தேவனுடைய மகா பெரிய வெற்றி தடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஜெயத்தை கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை, துக்கத்தினாலே களைத்து போய் சோர்ந்து போய் முகங்குப்புற விழுந்த ஒரு சூழ்நிலை. இது சற்று சோகமான ஒரு சூழ்நிலை தான். ஒரு மனுக்குலத்துக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அசைவாட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பவில்லை. ஒவ்வொருவரும் மனமகிழ்ச்சியோடும் தேவனுடைய ஆசீர்வாதத்தோடும் தேவன் கொடுக்கிற ஜெயத்தோடும் வாழ வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். தேவன் வைத்திருந்த மகா பெரிய வெற்றியை இங்கே இழந்த ஒரு சூழ்நிலை. காரணம் 6 காரியம் இங்கு சொல்லப்படுகிறது. 1, பாவம் செய்தார். 2, உடன்படிக்கையை மீறினார். 3, சாபத்தீடானதில் சம்பந்தம் கலந்து அதை எடுத்துக்கொண்டார்கள். 4, களவு செய்தார்கள். 5, வஞ்சித்தார். 6, பண்டம்பாடிகளுக்குள்ளே அதை ஒளித்து மறைத்து வைத்தார். இதனால் தான் தேவனுடைய கோபம் ஜனங்கள் மேல் மூண்டது. தேவன் வைத்திருந்த வெற்றியும் தடைப்பட்டது. கண்கலங்கி போக வேண்டிய சூழ்நிலை உண்டாயிற்று. அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே நீங்கள் கண்கலங்க கூடாது. நீங்கள் வேதனைப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. நீங்கள் ஜெயத்தோடு ஆசீர்வாதத்தை அனுபவித்து மகிழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை இந்த 6 காரியத்திலும் நாம் தொடர்போடு இருப்போமானால் மனம் திரும்புவோம். மகா பெரிய ஆசீர்வாத மழை உங்கள் வீட்டுக்குள்ளே தோட்டத்துக்குள்ளே பொழிவதை நீங்கள் இன்றே உணர்வீர்கள். ஆமென். ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஒன்று கூட எங்களை உணர்த்தி விட வேண்டிய காரியங்களை விட்டு உம்மோடு ஒப்புரவாகி இணைந்து செயல்பட தூண்டுவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் தோல்விகள் நிறைந்த வாழ்வோடு கண்கலங்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை தேவன் துடைத்து வெற்றியை கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.